அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க அரைச்சி விட்டு சூப்பரான கதம்ப குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பை மிக்ஸ் பண்ணி சைட் டிஷ்க்கு வடா வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கதம்ப குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். 2 முள்ளங்கியை தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு சௌச்சௌ ஃபுல்லாக இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. அதே மாதிரி பரங்கிக்காய், அதாவது சிகப்பு பூசணிக்காவையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெள்ளை பூசணிக்காவையும் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். 3 சக்கரவள்ளி கிழங்கு அதையும் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா இவ்வளோ காய்கறிகளுக்கு எடுத்திருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாயை கட் பண்ணி நீள நீளமாக கீறி வச்சுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் பாயில் பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஹார்டான காய்கறி, கொஞ்சம் வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற காய்கறியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சௌ சௌ கேரட் இந்த ரெண்டையுமே அடியில் சேர்த்துட்டு இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முள்ளங்கி அதையும் சேர்த்துடலாம். சிகப்பு பூசணிக்காவையும் வந்து மேலாக ஆட் பண்ணிவிடுவோம். பரங்கிக்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சக்கரவள்ளி கிழங்கையும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம். 3 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸை இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நீளமாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குண்டாக நீளமாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதை பாயில் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்கலாம். ஒரு 1.5 கப்பு கிட்ட வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதோட கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. காய்கறிக்கு மட்டும்தான் உப்பு போடுறோம், அப்புறமா வேணும்னா பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அடி ஒட்ட மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அடியில் நம்ம அந்த 2 காய்கறியும் போட்டனால மேலாக மட்டும் அப்படியே கலந்து விட்டுப்போம். வேகும் போது எல்லாமே சரியாக வந்துடும். சேர்த்து கலந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். காய்கறிகள் வந்து வேகட்டும். வேகிறதுக்குள்ளே ஒரு ஸ்பெஷலான ஒரு மசாலா பேஸ்ட்டை அரைச்சி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணுறதே ஒரு தனி சுவை தான். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாம்பார் பொடியாக போடுறதோட வறுத்தரைச்சி பண்ணலாம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரு ட்ராப் இந்த பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் எண்ணெய், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம். அது இல்லைன்னா நம்ம பெருங்காய பொடி கூட தாளிக்கும் போது போட்டுட்டு அப்படி ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் தனியாக சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன், 10 10 மட்டும் மிளகு சேர்த்துப்போம். 9 வரமிளகா அதையும் ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்கறிக்கு ஏற்றவாறு உங்கள் காரத்தை பொறுத்து பார்த்துட்டு இந்த மிளகு, வரமிளகா, ஃபஸ்ட்டு நம்ம பச்சை மிளகா பாயில் பண்ணும்போது போட்டோம், அது எல்லாமே நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் செவக்க வறுபடணும். மிளகாயும் வந்து கொஞ்சம் ரோஸ்ட்டாகி வறுபட்டு வரணும்.
பாருங்கள், எல்லாமே செவக்க வறுபட்டாச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து கொப்பரை தேங்காயோட துருவல், கொப்பரை தேங்காயை சீவி துருவலாக எடுத்திருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்து கலந்துக்கலாம். கொப்பரை தேங்காய் துருவலை வறுத்தரைச்சி பண்ணும்போது சுவை கூடுதலாக இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட கொப்பரை தேங்காய் துருவல் இல்லைன்னா நீங்கள் ஆர்டினரி தேங்காயை துருவலாக பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் செவக்க வறுபட்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காயோட கலர் பாருங்கள் மாறி வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே இங்கே நம்ம பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். காய்கறிகள் எல்லாமே அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணியை ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். புளித்தண்ணியோடு சேர்த்து எல்லா காய்கறிகளுமே ஒரு கொதி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ இங்கே நம்ம வறுத்தது கூலாக எடுத்து எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு அடியில் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே சேர்த்துப்போம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுத அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அவ்வளோ ஒரு வாசனை. நம்ம எல்லாத்தையும் இந்த கொப்பரை தேங்காயெல்லாம் வறுத்தரைச்சி போட்டது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்கள், புளித்தண்ணியோடு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தோட சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம காய்கறிக்கு மட்டும் உப்பு போட்டிருந்தோம். நாம் இப்போ இதில் எங்களுக்கு உப்பு தேவைப்பட்டது நான் போட்டேன். போட்டது வந்து ஸ்கிப் ஆகிடுத்து, அதை வந்து வீடியோவில் காட்ட முடியல. அதனால் நீங்கள் இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. விழுதோடு சேர்த்து ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். பாருங்கள், விழுதை போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதி வருது. இப்போ இதில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பை மஞ்சள் பொடி போட்டு குழைய பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். பருப்போடு சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக செக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டும் போது அவ்வளோ ஒரு வாசனை மணக்க மணக்க இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கட்டி பெருங்காயத்தை நீங்கள் வறுத்தரைச்சி பண்ண முடியலன்னா இந்த மாதிரி தாளிக்கும் போது நம்ம பெருங்காய பொடியை சேர்த்துடலாம். ஒரே ஒரு வரமிளகா மட்டும் ஜஸ்ட்டு கிள்ளி போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. நிறைய கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தாளித்ததை அப்படியே இந்த நல்லெண்ணெயோடு அப்படியே குழம்புல ஆட் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோ ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லியும் ஃபைனாக கட் பண்ணி மேலாக தூவிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலக்க போகிறோம். நம்மளோட அருமையான குழம்பு ரெடியாக எடுத்து ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்து கலந்துப்போம்.
திக்குன்னு கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள், பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. கடைசியாக சூடாக இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் விட்டுக்கலாம் வாசனைக்காக. நம்மளோட அருமையான கதம்ப குழம்பு ரெசிபி ரெடி ஆகிடுது. நாங்கள் இருக்கிற காய்கறிகள்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் இதோட கூடவே பீன்ஸ் போட்டுக்கலாம், அவரைக்காய் போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இது எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். கதம்ப குழம்பு ரெடி ஆகிடுது. அதை நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிடும் போது சைட் டிஷ்க்கு வடாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம கூழ் வடாம் தான் பொரிச்சிருக்கோம். வடாம் இல்லைன்னா ஜவ்வரிசி வடாம், அப்பளம், இது எதுனாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். அப்படியே நம்ம குழம்ப சர்வ் பண்ணிடலாம். சூடான சாதம் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண கதம்ப குழம்ப அப்படியே இந்த காய்கறிகளோட சாதத்தில் விட்டுக்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம பொரிச்ச கூழ் வடாத்தையும் வச்சுருவோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.